ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, பாக்கி யோகம் பெற்ற உபயராசி தனுர் ராசி. தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் நல்ல யோகம் பெற்ற, அற்புதம் பெற்ற, சீரிய சிந்தனை பெற்ற, நல்லொழுக்கமில்ல அற்புதமான ராசி. இந்த ராசி தான் மகாலட்சுமி அவதாரம் செய்த பூராட நட்சத்திரமும், ஆஞ்சநேயர் பெருமான் அவதாரம் செய்த மூலம் நட்சத்திரமும், சரஸ்வதி தேவி பிறப்பெடுத்த மூலம் நட்சத்திரமும், உத்திராட நட்சத்திரமும் இருக்கின்றன. பொதுவாகவே இந்த ராசியில் அவதாரம் செய்கின்றவர் முப்பிறவி நல்ல கர்மா எடுத்தவர்களாக மட்டுமே இப்பிறவியில் இந்த தனுராசியில் பிறப்பு எடுக்க முடியும். அந்த வகையில் இந்த தனுராசி பிறந்த தங்கங்களே, எங்கள் அங்கங்களே, உங்கள் வாழ்க்கை பூராடத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, மக மூலத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திராடத்தில் பிறந்து இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏழு மாத காலங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபதில் ஏறுமுகமும் இறங்க இறங்கு முகமும் இருந்த மனம் தான் இருந்தன. ஆனால் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இன்று வருகின்றார். அந்த செவ்வாய் பகவான் இன்று வந்து நாற்பத்தஞ்சு நாட்களில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய சீரிய பார்வையை நான்கு என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசியை பார்க்கும்போது இந்த தனுர் ராசி சுறுசுறுப்பாய் செயல்படக்கூடிய செயல் வேகம் பெற்றவராகவும், மிக பெரும் சாதனை யோகம் பெற்றவராகவும், தன்னம்பிக்கை மிகுந்தவராகவும், இரத்த பலம் கூடியவராகவும், மிகப்பெரிய யோகம் பெற்றவராக இருப்பார். எனவே யோகக்காரன் ராசியை பார்ப்பது அசாதாரணமான யோகம். இந்த காலகட்டங்களில் உங்கள் திடீர் பதவி யோகம் அரசியலில் கிடைக்கும். சகோதர சகோதரர்களே, உலகத்தில் நீங்கள் இந்த தனுர் மனையில் உதித்தவர்கள் எந்த உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து நாற்பத்தஞ்சு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் லாட்டரி போன்ற பணயோகமும் ஸ்திரச்சொத்து யோகமும் அமைக்க போகிறீங்க. சில விவசாய சம்பந்தமான சொத்து சுகம் வாங்கி போர்வெல்ஸ் நீரூற்று என்று அழைக்கக்கூடிய அதற்கான பண தேவைகளை சந்தேக சொத்துக்களை வாங்கி குவிக்க போகிறீங்க. அடுக்குமாடிகளை வாங்கி குடிக்க போகிறீங்க. மிகவும் பொலிவாகவும் என் அப்பன் முருகப்பெருமான திருவருளாலும் இந்த காலகட்டங்கள் மன்னவனாய் நீங்கள் வளம் வர போறீங்க. உங்கள் ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தான மனையை பார்க்கும் பொழுது இந்த கா நாற்பத்தஞ்சு நாட்களில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும், புது வீடு வாங்குவதற்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நேகமும், ஸ்திரச்சொத்து யோகமும் உங்களை தேடி வருகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகா பாக்கியமும் மகா சிரத்த யோகம் பெற்றவராய் இருக்கின்றீர்கள். அவருடைய எட்டாவது ஸ்திர பார்வை. உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி யோகத்தை பார்ப்பது பதவி யோகம், பணக்கார யோகம், செல்வாக்கு யோகம், குலதெய்வத்தின் குருவருள் கிடச்சி இந்த காலகட்ட நிதர்சனமாய் ராஜா வருவது உண்மை. இந்த காலகட்டங்களில் அவசியம் நீங்கள் அப்பன் அறுமுக கடவுளாகிய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று அங்குள் ஒரு புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை கடலில் நீராடி அங்கு பன்னீர் இலை விபூதி அடித்து அப்பன் முருகமக பெருமானையும் தென்முக கடவுளை குருபகவானையும் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலடங்கா செல்வாக்குயவும் யாரும் எதிர்பாராத பண வளர்ச்சிங்கிட்டு மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த தனுர் ராசியில் அவதாரம் செய்தவர்கள் வருவது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. பொதுவாகவே இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் சுறுசுறுப்புக்காரகன், செயல் வேகக்காரன், காரிய விருத்திக்காரன். உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்கள் சுறுசுறுப்புள்ளவராகவும் செயல் வேகம் கொண்டவராகவும் மிகவும் சாதுரியமான தன்னம்பிக்கை மிகுந்தவராகவும் கனக்கச்சிதமாய் காரியங்களை சாதித்து மண்மனை பூமி மனையிலேயே விவேகத்தை பெறுகின்றீங்க. எதிரிய துவம்சம் பண்ணி இல்லாத அளவுக்கு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் நாடாளும் புகழும் பேரும் புகழும் பெற்ற இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜாவா வருவது இந்த தனுர் ராசிக்காரர்களே. ஆக மொத்தத்தில் உங்கள் யோகாதிபதி ராசியை பார்ப்பதும் சுகஸ்தானத்தை பார்ப்பதும் யோகத்தை பார்ப்பதும் அதீத தனயோகம், பணக்கார யோகம், பதவி யோகம், செல்வாக்கு யோகம். பிரியமானவர்களே, இந்த பொதுவாகவே இந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு நாடாளும் மன்னவர் பட்டியல் வந்து மிகப்பெரிய ராஜாவாய் வரம் வள வர போறீங்க. அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு திடீரென்று பதவியும் கொடுத்து மிகப்பெரிய மன்னவனாய் வலம் வர போறீங்க. கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் அன்பு பிறக்க போகுது. பிள்ளைகளுக்கு நீங்கள் சந்தோஷமான நிகழ்வுகளை செய்து வைக்க போறீங்க. சுப செலவு நடக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடந்து அப்பன் முருகப்பெருமான் திருவருளால் மிகவும் யோகம் பெற்ற சாதனை பெற்ற கோடீஸ்வர தனவந்தியர் பட்டியலில் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் இந்த நாடாளு யோகம் பெற்ற தனுர் ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.